தாயே.
அவ்வளோதே, வேற ஒன்றும் இல்லை.
நல்லா சொல்லு தாயே, என் குடும்பம் ஏன் இப்படி இருக்குது?
ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்குனம்மா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி.
என்ன சொன்ன
இந்த மயனுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, துன்பமே வாழ்க்கையில் வந்து உட்காந்துருக்க மயனுக்கு என் தாய் சத்தியவை கட்டுப்பட்டு இறங்கு தாய். ஏழைக்கு இறங்கி வா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வா. என் மயனுக்கு மன நிம்மதியையும் மன நிறைவையும் கொடுக்க வரணும். ஆத்தா ஈஸ்வரி ஏழைக்கு இறங்கி வாடி தாய். கட்டு அவுத்தறி, எந்த செய்வனையாக இருந்தாலும் உனக்கு தெரியும். ஆத்தா தாய் மன உருகி உள்ளறி எந்த கட்டா இருந்தாலும் அவுத்தறித்தா உன்னால முடியாத கட்டி எதுவுமே இல்லை. என் பிள்ளைக்கு அவுறணும். ஆத்தா ஈஸ்வரி வா, கட்டை அவுத்தறிஞ்சிட்டு வாத்தா. ஆத்தா ஈஸ்வரி தாய் என் பிள்ளைக்கு என்ன நடந்துட்டு எனக்கு தெரியாது, உனக்கு தெரியும். வா வாதாய் ஆத்தா ஈஸ்வரி மன உருகி உள்ள உருகி வா, எடுத்தறி வா. எந்த பிரச்சனை இருந்தாலும் தீராத பிரச்சனை தீர்த்து வைக்க வரணும். கட்டை அவுத்தறிஞ்சிட்டு வாடி தாய் வா. அள்ளும் பகலும் தெய்வம் கெதின்னு நம்பியிருக்க மயனுக்கு வா, கட்டை அவுத்தறிஞ்சிட்டு வா.
தாயே வா தாயே, அம்மா தாயே வா. ஆ வாங்க தாயே.
ஓ எல்லையில இருந்து வந்திருக்க மயனுக்கு நீ வரணும்டி தாய். ஆத்தா ஈஸ்வரி அவுத்தறிஞ்சிட்டு வா. ஒடியாத்தா என்னை பெத்த அம்மா வாதாய், என்னை பெத்த ஆத்தா ஈஸ்வரி நத்தத்து மாறி தாயி எடுத்தறி, ஒன்னால முடியாதது என்ன எடுங்க. என்னை பெத்த அம்மா குனிஞ்சு உட்காந்துருக்கீங்க, எடுங்க.
பார்த்தா தாயே.
என் பிள்ளை கண்ணீர்தே இத்தனை வயசு ஆகி என் பிள்ளை மனசுல நிம்மதியே இல்லை. உண்மையாப்பா?
உண்மைதான் சார்.
கண்ணீரை மட்டும்தான் வச்சுக்கிட்டு உட்காந்துருக்க. ஏன் என் வாழ்க்கை போராட்டம் போராட்டம் விவரம் தாய் வயிற்றுலேருந்து வந்தன்னையிலேருந்தே போராடிட்டு இருக்க. உண்மையா?
ஆமாம் சார்.
எதனால ஏன் தெரியாமே சித்திரவதை. நீ வந்து இப்ப இல்லை, வயசுல ஒரு இடத்துல வேலைக்கு போயிருந்த ஞாபகம் இருக்காப்பா?
ஆமாம் சார்.
அங்க ஒரு சண்டை வந்துச்சு ஞாபகம் இருக்கா?
அது எந்த இடம்னு தெரியல தாயே.
நீ வேலைக்கு நல்லா நினைச்சு பாரு, வேலைக்கு போன இடத்துல ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு ஞாபகம் இருக்கா? வயசுல இப்ப சொல்லலாத்தா, வயசுல நடந்துச்சா ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆ இருந்திருக்கலாம், இருந்திருக்கும். ம்.
சரி, நீ மறந்தாலும் சரி, வயசுல ஞாபகம் அந்த இடத்துல சண்டை போட்ட என்னப்பா?
ஆ சரி.
அந்த வயசுல சண்டை போட்டப்ப அவன் விட்ட சாபம், உனக்கு சாபம் விட்டேன்ப்பா, சரியா?
ஆ சரி தாயே. ஆ
அந்த சாபத்தை மீறி நீ இன்ன வரைக்கும் வாழ்க்கை எங்க போனாலும் நிரந்தரமான வேலையில உட்கார்ந்தது கிடையவே கிடையாது. உண்மையா?
ஆமாம் தாயே.
ஓடி ஓடித்தே உழைக்கிற வயசு கடந்துருச்சு.
ஆமாம் தாயே.
ஆனா வாழ்க்கையில மன நிம்மதி இல்லை, மனையை சுத்தியும் உனக்கு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். உண்மையா?
ஆமாம் தாயே. ஆமாம்.
யார் என்ன பண்ணுனானே தெரியலையே, செய்வன கோளாரா, என் பிள்ளை ஊட்டிக்கு நல்லதும் நடக்க மாட்டேங்குது, வறுமையும் கஷ்டமும் என்னை விரட்டி அடிக்குதுன்னு சொல்ற உண்மையா?
ஆமாம் தாயே.
எதை தொட்டாலும் விளங்கலை உண்மையாப்பா?
ஆ ஆமாம் தாயே.
எதுவுமே உனக்கு வெற்றியே கண்டதே கிடையாது. வெற்றின்னு சொல்லி நீ நினைச்சதே இல்லை.
உண்மை. ஆமாம் உண்மை தாயே.
எதை செஞ்சாலும் தோல்விதே அடைவ.
ஆமாம்.
இன்னைக்கு 1000 ரூபா வரணும்னு நினச்சி போனாலும் அந்த இடத்துல 10 ரூபாயும் கிடைக்கும்.
ஆமாம் தாயே.
சரியாப்பா?
ம்.
அது 10 ரூபாயும் கிடைக்கும். நம்ம இப்படி ஆசைப்பட்டோமே இப்படி கிடைச்சிருச்சுன்னு மன வருத்தத்தோட திரும்பி வருவாதே.
ஆமாம் தாயே.
சரியாப்பா? அதே உன்னுடைய வாழ்க்கை.
ம்.
முட்டி மோதி முட்டி மோதி என்னால் முடியலைன்ற இப்போ உடம்புல தெம்பும் இல்லை, தைரியம் இல்லை, மனசுல வந்து கோழை ஆயிட்டேப்பா இங்கே உட்காந்துருக்க. உண்மையா?
ஆமாம் தாயே. ம்.
வியாதி எல்லாமே சேர்ந்து போட்டு உருட்டி எடுக்குதா?
ஆமாம் ஆமாம்.
என்ன பண்றது? காலம் போன கடைசியில் உட்காந்து எழுந்திருக்கிறப்ப என்னால் உட்காந்து எழுந்திருக்க முடியல, நிம்மதியாக படுத்து எழுந்திருக்க முடியலைங்கிற உண்மையா?
ஆமாம் தாயே.
ஆமாம்.
யார் என்ன பண்ணுனான்னு கேட்குறியாப்பா?
ஆமாம் தாயே, எதனால் வந்துச்சு?
எனக்கு ஏன் என் குடும்பத்தை இப்படி வீணடிச்சாங்கன்னு கேட்டியா?
ஏன்? ஆமாம்.
ஆரம்பத்துல இருந்தே உனக்கு நிம்மதி இல்லை, சரியா?
ஆமாம் தாயே.
உன் பங்காளியில மூணாவது பங்காளி, உன் பங்காளியை விட்டுரு, ரெண்டாவது பங்காளியோட போ.
ஆ. ஆ. ஆ.
அதுக்கு அடுத்த பங்காளியில ஒருத்தன் பகை வந்துச்சு, ஞாபகம் இருக்கா? சொல்லுப்பா.
அப்படியா?
இப்ப இல்லை, நான் சொல்றதெல்லாம் முன்னாடி சொல்லி வரேன்.
ஆ. தொழில் பிரச்சனையா? ஆ.
சண்டை என்னப்பா?
தெரியல தாயே, எனக்கு பலமா.
ஓ பங்காளி இல்லைன்னு சொல்லிட்டு உன் ரத்த சொந்தம் இல்லை, ரெண்டாவது சொந்தத்துக்கு போ.
சரி தாயே.
அவனோட பங்காளியோட சண்டை வந்துச்சா இல்லையா?
சண்டை வந்துச்சு தாயே.
அவன் தான் காரணம் சொல்றி, தெரிஞ்சுக்க, சரியாப்பா?
ஆ. சரி தாயே.
உன் குடும்பம் வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் அவன் தான். உன் வீட்டில் எதுவுமே வெற்றி ஆகாமல் இருக்கிறதும் போராட்டம் போராட்டம்னு போராடிக்கிட்டே இருக்க, உண்மையா?
ஆமாம் தாயே.
எதுக்கு எடுத்தாலும் வம்புக்கு வருவாங்களா?
ஆ.
சரியா? அவனாலதான் இன்னைக்கு உன் குடும்பம் கஷ்டப்படுதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கப்பா.
ம்.
இந்த தாயிட்ட வந்துட்டே இல்லை, இந்த தாய் தீர்த்து வைக்கிறேன், சரியாப்பா?
ம். சரி. சரி தாயே.
அம்மா நீ இருக்க என் கஷ்டத்தை தீர்த்து வை, என் பிள்ளைக்கு நல்ல மாங்கல்யம் முடிச்சு கொடு, நல்ல வேலையை கொடுன்னு கேட்டு வந்திருக்கியா?
ஆமாம் தாயே, என் பிள்ளை முடியாமல் இருக்குது.
ம்,
அது என்ன குறை என்ன கோளாறு அதை நீங்கள் பார்த்து அதுக்காகத்தான் நான் குறையாக உங்கள்கிட்ட கேட்டு வந்திருக்கிறேன்.
நானே சொல்லிட்டல, யார் செய்வன கோளாறு இருக்குன்னு சொல்லியிருக்கீல்ல, சரியா?
என் பிள்ளைக்கு நல்ல வழி காட்டணும், வேலைக்கு போகணும். ஆ. ம்.
செய்வன கோளாறு யார் வச்சானே பற்றினப்பா சொன்னி?
அதான் சொல்லிடுங்க.
ம்,
எந்த எந்த ஆளுன்னு எனக்கும் ஒன்று என்னை குறி காட்டினீங்கன்னா தானே பார்க்கலாம். எனக்கு யார்
நான் சொல்கிறேன், உன் பங்காளியில் சண்டை வந்தது உனக்கு தெரியுமா தெரியாதா?
யார் நான் சண்டை போட்டதை எந்த வயசில் போட்டேன்னு தெரியலையே தாயே. எந்த ஆளுன்னு தெரியலையே.
சரி, இந்த தாயிட்ட வந்துட்டே இல்லை, இந்த தாய் உனக்கு நான் வெற்றியாகி கொடுக்குறேன், சரியாப்பா?
சரி தாயே. சரி தாயே. ம்.
நீ இப்போ கேட்டு வந்த வரத்தை கேளு.
என் பிள்ளைக்கு வந்து உடல்நிலை சரியில்லை.
ம்
என்ன காரணம்? வேலைக்கு போக மனசு இல்லை.
ம்
நீங்கள் முதல் சொன்ன மாதிரியே ரெண்டு மனசாக இருக்குது.
ம்
ஒரு நேரம் சொன்னால் கேட்குது, ஒரு நேரம் சொல்ல மாட்டேங்குது.
ம் ம்.
எதிர்த்து எதிர்த்து பேசி சண்டைக்கு வருது. அது மனநிலை என்ன இருக்குது, அதுக்கு என்ன பிரச்சனை? அதனால நாங்கள் வந்து வாழணும்னு நினச்சா அந்த பிள்ளைங்கனால ஒன்றும் சிரமமாக இருக்குது. நீ தான் அந்த பிள்ளைக்கு நல்ல வழிகாட்டி எனக்கு நல்ல ஒரு சம்பாத்தியத்தை கொடுக்கணும் தாயே.
இந்த தாயிட்ட வந்துட்டே இல்லைப்பா, என் பிள்ளை முடங்கி போய் கிடக்குன்னு வந்திருக்க, நான் வெற்றியாகி கொடுக்குறேன். கண்ணீர் மட்டும்தான் காணிக்கேன்னு சொல்லிட்டேன், எனக்கு மன உளைச்சல் அதிகம்னு சொல்லிட்டேன், சரியா? ம், வாழ்க்கையில் நான் யார்கிட்டையுமே தானாக வம்புக்கு போனது கிடையாது. ஆனால் இப்போ அமைதியாக இருக்கேன். ஆனால் முன்னாடி வந்த சண்டைனால வந்த பிரச்சனை தான், சரியா? இப்போ கொஞ்ச நாளைக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சண்டை வந்துச்சு, ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஒரு வருஷத்துக்கு தாயே.
ம், நான் தீர்த்து வைக்கிறேன்ப்பா. இந்த தாயிட்ட வந்துட்டில்ல, இந்த தாய் உனக்கு வெற்றியாகி கொடுக்குறேன்.
சரி தாயே.
யார் உனக்கு என்ன பண்ணியிருந்தா நான் எடுத்தறிஞ்சு என் பிள்ளைய வாழ வச்சு காட்டுறேன். என் மனக்குறைய தீர்த்து வைந்தேன் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்க.
ஆமாம் தாயே.
இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லைப்பா, நான் யாருன்னு சொல்லி உனக்கு தீர்வு கொடுக்குறேன். இப்படி இந்த துண்ணூரை.